நாம் அனைவருமே சிவனை வழிபாடு செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே சிவனால் ஆட்கொள்ளப்படுகின்றோம். சிவன் நம்மை ஆட்கொண்டிருக்கின்றார் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? சிவ சிந்தனை அதிகமாக இருக்கும். எப்போதும் இறைவனின் நினைப்பு நம் உள்ளத்தில் ஓடிக்கொண்டே இருக்கும். அவரை பார்க்கும் போதோ அல்லது நினைக்கும் போதோ நம் கண்களில் கண்ணீர் வரும். அவரின் மீதான தேடல் அதிகமாக இருக்கும். வேண்டுதல் என்று எதுவும் இருக்காது. அவரை பார்த்தால் போதும் என்ற எண்ணம் தோன்றும். அமைதி, பொறுமை, சகிப்புத்தன்மை அனைத்தும் நமக்குள் வந்திருக்கும். வாழ்க்கையை பற்றி ஒரு புரிதல் வந்திருக்கும். எதுவும் நிலையானவை இல்லை என்பது புரிந்திருக்கும். நமக்கான சோதனை காலம் ஆரம்பமாகி இருக்கும். மனம் அமைதி அடைந்திருக்கும். கோபம் குறைந்திருக்கும். யார் என்ன சொன்னாலும் சிறு புன்னகையுடன் கடந்து செல்வோம். மன தைரியமும் தன் நம்பிக்கையும் அதிகமாகி இருக்கும். அனைத்து உயிரினங்கள் மீதும் அன்பு வரும். பார்க்கும் அனைத்தும் சிவமாக தெரியும். இழப்பதற்கும் பெறுவதற்கும் ஒன்றும் இல்லை என்ற எண்ணம் தோன்றும். நம்மிடம் எது இல்லை என்றாலும் இறைவன் நமக்கு அதை கொடுக்கவில்லை என்றும், எது இருக்கின்றதோ அது இறைவன் நமக்கு கொடுத்தது என்றும் நினைப்போம். எதற்கும் தேவையில்லாமல் கவலைப்பட மாட்டோம். எதன் மீதும் பற்று இருக்காது. நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை இறைவன் சோதனைகள் மூலம் குறைக்கின்றார் என்ற புரிதல் வரும். சிவன் என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது நம் உயிரோடு கலந்தது, உணர்வோடு உறைந்தது. எதுவும் வேண்டாம் இறைவா, எனக்கு நீ மட்டும் போதும். இந்த பிறவி என்னும் பிணியை விட்டு உன்னிடம் வந்து சேர வேண்டும்.
Download ShareChat.